சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாளைக்கு வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலையும் நடைபெறும். சென்னை MMDA காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர ஃபோன் நம்பரில் அனுப்பி வைங்க, வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. சாய்ராம், உங்களுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் இன்றைக்கி சாய் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நன்றியை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். காரணம், அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி நாளைக்கு நாம் செய்ய போகிற அன்னதானத்துக்கு நேரடியாகவே பொருள் சில பேர் வாங்கி கொடுத்தாங்க. சில பேர் ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணி நம்ம பிரார்த்தனை மையத்துக்கே வந்துச்சு. இந்த வாரம் செய்கிறதுக்கு வேண்டிய அனைத்து பொருள்களும் அப்பா ஆசீர்வாதத்தோடு நமக்கு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நாம் அன்னதானம் எப்படி செய்யணும், சென்னையிலையும் சென்னையில் இருக்கிற இந்த பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற நம்ம துவாரகமாயி ஆலயத்துலேயும் சரி, ரெண்டு இடத்துலையும் நாம் செய்கிறோம். அப்பா ஆசீர்வாதத்தோடு தான் இந்த அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொருவோட ஆசீர்வாதத்தோடு தான் இந்த அன்னதானம் நமக்காக நடைபெறுது. அன்னதானத்துக்கு தேவையான உப்புலேருந்து எண்ணெய், நெய், சின்ன சின்ன பொருள்களை வாங்கி தராங்க தரம். அதான் ஊறுகாய் டப்பாவிலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன சின்ன பொருட்கள் அவர்களால் முடிஞ்சது எடுத்துன்னு வந்து அப்பாவுக்கு இந்த அன்னதானத்தில் என்னுடைய ஒரு பங்கு இருக்கணும்னு சொல்லி ஆர்வமாக கொடுத்தாங்க. உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா இது தனி மனிதனால் செய்ய முடியாது, அது அப்பா மட்டும்தான் செய்ய வைக்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல அன்னதானம் போகிறதே அவ்வளோ பெரிய சிரமம். அப்பா ரெண்டு இடத்துல அன்னதானம் போட வச்சிருக்கிறாருன்னா அப்பா ரொம்ப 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 நன்றி அப்பாவுக்கு. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் யாராவது உதவி செய்யணுன்னா நம்மளுடைய அட்ரஸுக்கு நீங்கள் ஏதாவது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பரில் பேசுங்க, அட்ரஸ் தரேன், நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இல்லை சாய்ராம் டொனேஷன் தரேன்னா அதுக்கும் ஜிபே நம்பர் இருக்குது, அதில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம். பல பேரோட பங்களிப்பால் தான் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அதுக்கப்புறமா அன்னதானமும் நடைபெறுகிறது. உண்மையிலே எவ்வளோ மக்கள் வந்து நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு அப்பா கொடுக்குற இந்த அன்னதானத்தை அவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்றாங்க. குறிப்பாக குழந்தைங்க நிறைய பேர் வந்து அவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். உண்மையிலே குழந்தைங்களுக்கு நாம் கொடுக்குற இந்த சாப்பாடு இறைவனுக்கே கொடுக்குற சாப்பாடு தான். இது இப்போ பார்க்க துவாரகமாய் ஆலயத்தில் நாம் போன வாரம் சாம்பார் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அப்புறமா சர்க்கரை பொங்கல், இப்படி ஏராளமான வகையில் நாம் சமைச்சு அப்பாவுக்கு சாப்பாடு வச்சு அதுக்கப்புறமா அன்னதானம் கொடுக்கும்போது ஒரு திருப்தி இருக்குது பாருங்கள். ரொம்ப கடவுள் தான் அது கூட இருக்கிறார்.
அங்க கடைசியா வாங்கிக்கங்கடா, எல்லா பிரசாதமும் வச்ச பிறகு. குழந்தைங்க சரி, குழந்தைங்க ஃபர்ஸ்ட் வந்து வாங்கிட்டோம். எவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
தட்டு தரண்டா, தட்டு அங்க வரண்டா. தட்டு வாங்க, தட்டு வாங்க, தட்டு வாங்க.
சாய்ராம். இது வந்து சென்னை MMDA காலனியில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் ரெண்டாவது இடம். வியாழக்கிழமை அன்னைக்கு அங்கேயும் நம்ம எப்பயுமே அன்னதானம் ரெண்டு இடத்துலையும் சிறப்பான அன்னதானம் நடைபெறும். கண்டிப்பாக இது நடத்துறதுக்கு காரணம் இங்கே அன்னதானம் போடுபவரும் பாபா தான், அன்னதானம் கொடுப்பவரும் பாபா தான். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.